ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 1/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட 25 நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த 25 நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் 25 நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 23/8/2024 முதல் 25/8/2024 3 நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் 3 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் 2, 3, 4 கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த 3 நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த 25 நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. உங்களுக்கு நிஜமாகவே அற்புதம் தான். ஏன்னா சுக்கிர பகவான் தான் உங்கள் ராசிநாதன். அதனாலேயே உங்களுக்கு மனசில் எப்போவுமே ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். உடம்பே சரியில்லை அப்படின்னாலும் சந்தோஷமாக இருப்பீங்க. சாதாரணமாக இருமிக்கிட்டு இருந்தால் கூட அதை சந்தோஷமாக எடுத்துகிட்டு இருப்பீங்க. எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு நுணுக்கமான ஒரு அறிவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருந்துட்டுருக்கார். அதுதான் உங்களுக்கு சில நேரங்களில் சில பிரச்சனைகளை கொடுத்துட்டுருக்கார். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், அவரோட பார்வை பலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. சரி, இப்போ ராகு ரொம்ப அனுகூலமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு வக்ரகதியில் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்துட்ருக்கார். பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்தார். இப்பொழுது சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வரப்போகிறார். அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன், பகிருண ரோகாதிபதி. சந்தோஷத்தையும் கொடுப்பார், லைட்டாக ஒரு பிரச்சனைகளையும் கொடுப்பார். அவராலேயே சில நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும், சில கஷ்டங்களையும் சிரமங்களையும் அவரே தான் கொடுப்பார். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம், ரெண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது ஒன்று சூப்பர், ஒன்று வந்து பரவாயில்ல. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கணும். இந்த சகாயஸ்தானத்தில் இருந்த வரைக்கும் உங்களோட முயற்சிகளை நல்ல முன்னேற்றமான ஒரு முயற்சிகளாக ஆக்கி கொடுத்தார் இந்த சுக்கிர பகவான். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகமாக இருக்குது, ஜாலியாக சந்தோஷமாக இருந்திருக்கீங்க. உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருந்திருக்கா. அதேமாதிரி அரசியல்வாதிகள், உத்தியோகஸ்தர்கள், தொழில் வியாபாரிகள் எல்லாருமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்கீங்க. அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பர். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல அற்புதமான ஒரு படிப்பு கண்டிப்பாக வரும். அதுமாதிரி வெளிநாடு போய் வெளியூர் போய் படிக்கணும், இல்லை ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கணும்னா தாராளம் இந்த குழந்தைகள்லாம் படிப்பை எடுத்துக்கலாம்.
இந்த நேரத்தில் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். தாயார், தாயார் வழி உறவினர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தாயாரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உண்டாகும். சில பேருக்கு இந்த வண்டி கொடுத்துட்டு வேறு நல்ல புது வண்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் இது அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுற நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அடிமேல் அடி எடுத்து வைக்கணும், பார்த்து வைக்கணும் கவனமாக. ஏன்னா மகம் அப்படின்னாலே கேதுங்கும்போதே ஞானத்தை கொடுப்பார். ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தா தான் ஞானம் கிடைக்கும். கரெக்டாக? சந்தோஷம் அப்படியே இருந்ததுன்னா அதில் ஞானம் கிடைக்காது. எப்போவுமே நல்லா பாருங்கள், ஒரு அனுபவம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா ஒரு பிரச்சனை வரும்போது தான் அந்த அனுபவம் கிடைக்கும். எல்லாருக்குமே, அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், கலைத்துறையில் சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஒரு அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி இருப்பாங்க. அந்த வகையில் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அவரோட நட்சத்திரத்திலே. சாதாரணமாக சுக்கிரனே சந்தோஷம், அவரோட நட்சத்திரங்கும்போது டபுள் ரொம்ப சந்தோஷமான ஒரு காரியங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். இப்போ எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா குரு பகவானின் ஏழாம் பார்வை அந்த ஏழாம் இடத்துலேயே விழுது, கலத்திரஸ்தானத்திலே. ஸோ தேவகுருவும் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கார் பார்வை பலத்தால், அசுரகுருவும் இப்போ அனுசரணையாக இருக்கார். ஸோ உங்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். அதேமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நீங்கள் ஒரு பெரிய ஆளாக அந்த இடத்துல இருப்பீங்க. உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்குவாங்க. வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்குவாங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக உண்டாகும். 23/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் உத்திர நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போ சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சுகாதிபதியோட நட்சத்திரத்திலேயே இந்த ராசிநாதன் பிரயாணம் பண்ணுற நேரத்தில் உறவுகள் கை கொடுப்பாங்க. உங்களுக்கு சின்ன பிரச்சனைனாலும் உறவினர்கள் கை கொடுப்பாங்க.
அதே மாதிரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்கோ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு வந்தோடனே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்கோ. கண்டிப்பாக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் 25 நாட்கள் சிம்மராசியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அனைத்து சந்தோஷங்களையும் கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.